அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்றைய தினம் வந்துட்டு வரைபட உருட்டு அப்படின்னு ஒரு பதிவு பண்ணியிருந்தோம். அதில் ஒரு நண்பர் வந்துட்டு ஒரு பதிவு கொடுத்துருந்தாரு. அதில் வந்து, தம்பி உனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லிட்டு போ, வரைபட உருட்டுன்னு சொல்லி கற்றது கைமண் அளவு, தெரியாமல் பேசாத, கோயம்புத்தூருக்குன்னு ஒரு மனப்பக்குவம் இருக்கு, இந்த புறம் பேசுகிற வேலையை விடு, ஃபோக்கஸ் ஆன் your area அப்படின்னு பதிவு கொடுத்துருக்காரு. அந்த நண்பருக்கு முதலில் நம்மளுக்கு பதிவு நம்மளை மதித்து ஒரு பதிவு கொடுத்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பருக்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டு நம்ம இங்கே கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம பட்டோம். நேற்றைய தினம் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம வந்து இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது நேற்று வந்து ஒரு இருபத்தைந்து இருந்தது. இங்கே நம்ம டிமாண்ட் மற்றும் சப்ளை எல்லாம் நம்மளுக்கு முக்கியம் இல்லை. இந்த இம்ப்ளைடு வாலட்டியை இப்போ பத்தோ முப்பதோ ஐம்பதோ அங்கன்னு மாற்றம் செஞ்சால் பிரீமியத்தோட விலை அதிகரிக்கும் குறையும் செய்யும். அது போக டிகே என்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வரைபடத்தில் தெரிந்து கொள்ளவே இயலாது அப்படின்னு நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இங்க பாருங்க, சந்தை இருக்கிறது உங்க பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு. இது என்னன்னா நியூட்ரல் அப்படின்னு அர்த்தம். அதாவது பிளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை, இது நேற்றைய ஜீரோ பாயிண்ட் அப்படின்னு அர்த்தம். இது பார்த்தீங்கன்னா இன்றைய பகல் ஒரு பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள நம்ம எடுத்துக்கிட்ட இது ஸ்கிரீன்ஷாட்டு. அப்போ நீங்க நினைச்சு பாருங்க, இந்த இடத்துல இருபத்தி ஒன்று எழுநூத்தி ஐம்பது கால், இருபத்தொன்னு எழுநூத்தி ஐம்பது புட் இரண்டுமே பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய் காணும். அவங்களுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ்ல இருந்து எண்பது ரூபாய் காணும். இங்க வந்து மார்க்கெட் வந்து ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை. அப்ப இந்த எண்பது ரூபாய் எங்க போச்சு? இதற்கு பெயர் தான் டிகே. இது எப்படி நீங்க வரைபடத்துல உணர்ந்திருப்பீர்கள் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். நான் வரைபட உருட்டு அப்படின்னு சொன்னது ஆப்ஷன் வர்த்தகத்திற்கும் ஆப்ஷன் வர்த்தகத்திற்காக வரைபடம் பார்ப்பது நம்மளுக்கு வந்துட்டு இது பொருந்தாது. இது முழுக்க முழுக்க டிகே என்ற அடிப்படை. நேற்றைய ஸ்கிரீன்ஷாட் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதையும் பொருத்தி பாருங்க. இருபத்தொன்னு எழுநூத்தி ஐம்பது கால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எட்டு, புட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு இருக்கிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து பக்கம் இருந்தாங்க. இதுல என்ன ஆயிடுச்சு? சரி பகுதி இல்லை, இருபத்தைந்துக்கு பாதி அதுவும் கிடையாது. அப்போ அதனுடைய விலை என்னவா மாறி இருக்கு? அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மாற்றத்தினாலேயே இங்க பிரீமியம் குறைந்தது அப்படின்னா இதனை வைத்து நீங்க வரைபடத்தில் எப்படி தெரிந்து கொள்வீர்கள்? இதுல நேரம் இருக்கிறதா அப்படிங்கிற பதிவை பார்ப்போம். ஆ இன்றைய தினம் நான் வந்து மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கு இந்த பதிவு எடுத்திருக்கிறோம். அப்போ சந்தை வந்து மாற்றமே இல்லை அப்படிங்கிறத புரிந்திருக்கணும். அப்ப மாற்றமே இல்லைங்கிற போது இது வரைபடத்தில் எப்படி இதனுடைய விலை உங்களுக்கு தென்படும்? அப்போ இது வந்து ஒரு கணக்கியல் விதி. சந்தை வந்து பாத்தீங்கன்னா இப்ப எங்க முடிகிறதோ அதன் அடிப்படையில் சந்தை எப்படி இருக்கணும் அப்படிங்கறதான் உங்களுக்கு இன்னும் மீண்டும் ஒரு விளக்கமாகவே பார்க்கலாம். இருபத்தொன்னு எழுநூறுல முடிஞ்சிருக்கிறாங்க. அதனுடைய ஆப்ஷன் செயின் போறோம். உங்களை குறை சொல்வதற்காக இல்லை, என்னை மெய்ப்பிக்கிறதற்காக இல்லை, விளக்கங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கறக்காகத்தான் இந்த பதிவு. அதனால் நீங்களும் இந்த பதிவுக்காக நீங்க கோபப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நானும் உங்களை கோபப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த பதிவை நம்ம செய்யல. இதனுடைய உள் அர்த்தத்தை புரிந்து கொள்ளணும் அப்படிங்கறக்காக தான் இந்த காணொலி. இப்ப பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு எழுநூறு உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜீரோ, இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா. இதை பாருங்க, இதை அப்படியே பிரித்து கொள்ளுங்க. இருபத்தொன்னு அறுநூத்தம்பது இது வந்து ஐம்பது ரூபாய் தான் இருக்கணும். நேற்றெல்லாம் டைம் வேல்யூ இருந்திருக்கும். அப்போ இன்னைக்கு எப்படி முடியணும் அப்படின்னா மார்க்கெட் வந்து இவங்க முடிஞ்சுன்னா அப்போ இது நாற்பத்தி ஏழு ரூபா நாற்பத்தி அஞ்சு பைசா, இவங்க ரெண்டு ரூபா அறுபத்தி நாற்பத்தஞ்சு பைசா அப்படி இருக்கணும். அப்போ அப்படித்தான் இங்க முடிஞ்சிருக்கு. இது இப்படின்ட்டு இல்லை, இருபத்தொன்னு அறுநூத்தம்பதுக்கும் எழுநூத்தம்பதுக்கும் எடுத்தீங்கன்னா நூறு ரூபாய் இருக்கணும். அப்போ இவங்க நாற்பத்தி ஏழு ரூபானா ஆப்பனண்ட் வந்து ஐம்பத்தி மூணு ரூபாய்ங்கிறது நீங்க அப்படியே நீங்க வந்து சொல்லலாம். அதாவது கணக்கீடும் கூட பண்ண வேண்டாம். இது இப்படி இல்லை. இது பாருங்க, இருபத்தொன்னு அறநூறு டு இருபத்தொன்னு எட்நூறு அப்படின்னா இது தொண்ணூத்தி ஏழு ரூபானா இவங்க நூத்தி மூணு ரூபா. இதுதான் கணக்கீடு. இது எல்லாத்துக்குமே பொருந்தும். எந்த ஸ்ட்ரைக்குக்கு நீங்க எடுத்தாலும் இது அப்படியே பொருந்தும். இதனைத்தான் நம்ம என்ன பண்றோம், இப்ப நான் எக்ஸ்பைரி மட்டும் மாத்துறேன் பாருங்க. பிப்ரவரி ஒண்ணுல இருந்து பிப்ரவரி எட்டுக்கு மாத்துறேன். இப்ப பாருங்க, இருபத்தி ஒன்னு அறுநூத்தம்பது டு இருபத்தொன்னு எழுநூத்தம்பது நூறு ரூபாய் இருக்கணுமா? இவங்க இப்ப எவ்வளவு இருக்கிறாங்க? நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் இருக்கிறாங்க. ஆனா இவங்க எவ்வளவு இருக்கணும்னா நாற்பத்தி ஏழு ரூபாய் இருக்கணும். நாற்பத்தி ஏழு ரூபாய் இருக்கிறவங்க தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் இருக்காங்க. இதே இருபத்தொன்னு எழுநூத்தி ஐம்பது பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா இருக்கிறாங்க. இவங்க எவ்வளவு இருக்கணும்னா ஐம்பத்தி மூணு ரூபா இருக்கணும். அப்ப ஐம்பத்தி மூணு ரூபா இருக்கிறவங்க நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயும் நாற்பத்தி ஏழு ரூபா இருக்கும் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா இருக்கிறாங்க. இப்ப இது அப்படியே ஆட் பண்ணுங்க, நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இது வந்து நம்ம தினமும் இந்த காணொலியில இதே தான் கணக்கீடு பண்ணி பண்றோம். நீங்க தொடர்ந்து பாக்குறீங்களா இல்லையா நம்மளுக்கு தெரியல. முன்னூத்தி தொண்ணூத்தோரு ரூபா, நூறு ரூபா இருநூத்தி தொண்ணூத்தோரு ரூபா அதிகமா இருக்கான். இவங்களோடது பாருங்க, நூத்தி நாற்பது நூத்தி நாற்பத்தி எட்டு.
இரநூத்தி எண்பத்தெட்டு. அப்போது இதில் நீங்கள் எப்படி கூட்டி எப்படி கழித்தாலும் இந்த மாதிரி கணக்கீட்டின் அடிப்படையில் தான் சந்தை முடிவு பண்ணணும். இப்போ இந்த நூறு புள்ளிகளோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி தொண்ணூத்தொன்று இருக்கா. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மட்டும் அதிகரிக்காமல் இருந்தால், இதே மாதிரி இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருந்ததுன்னா நாளைய தினம், அதான் நாளை வர்த்தக நாளாக இருந்து நான் வர்த்தக நாட்களில் சந்தை முடிஞ்சதுன்னா இந்த நூறு புள்ளிகள், அதாவது ஸ்பாட்டை அடிப்படையாக வைத்து நூறு புள்ளிகள் வித்தியாசம் உள்ளதை நீங்க எடுத்துக்கொண்டால் இது எப்படி இருக்கும்னா இருநூத்தி தொண்ணூத்தொரு ரூபாய்க்கு கீழே தான் இருக்கணும். அதுதான் எழுதப்பட்ட விதி. இதை வந்து என்எஸ்சி வந்துட்டு ஒரு ஃபார்முலாவை அமைத்து இது கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க வந்து இதுல என்னென்னமோ நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஆனா முடிவு எக்ஸ்பெரியை நோக்கி நகர்கிறது. எக்ஸ்பெரியை நோக்கி நகரும் போது முடிவு இப்படித்தான் இருக்க வேண்டும். அப்போ ஒரு வாகனத்தை நம்ம வாங்குறோம், வாங்கி உடனே விற்றாலே டெப்ரிசியேஷன், ஏன்னா செகண்ட் ஹேண்ட் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு விலை குறைப்பு செய்வோம். அது போல கண்ணுக்கே தெரியாது, அதாவது ஆப்பு வந்து கண்ணுக்கு தெரியாதுங்கிற மாதிரி ஆப் இந்த டிகேங்கிறது கண்ணுக்கு தெரியாம நடைபெறும். இப்போ இந்த இடத்துல பாருங்க, இந்த நூறு புள்ளி இருபத்தொன்னு அறுநூத்தம்பது இருபத்தொன்னு எழுநூத்தம்பது எடுத்தனா இது அப்படியே உங்களுக்கு இருபத்தி ஒன்று அறநூறு டு எழுநூறு எடுக்கிறேன், அதே டைம் வேல்யூ தான் இருக்கும். இங்க பாருங்க, இரநூத்தி பத்தொம்போது, இவங்க வந்துட்டு நூத்தி எழுபத்தி ரெண்டு, முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்னா எழுநூறு புட்டு, சாரி எழுநூறு கால் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா, அறநூறு புட்டு நூத்தி இருபத்தி எட்டு ரூபா, இரநூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபா, இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்று டைம் வேல்யூ. ஏன்னா நூறுரூவாய் கழிக்கணும், இதுக்குள்ளாண்டான கேப் நூறுரூவா தான். அப்போ எப்படி அப்போ நூறு புள்ளி கேப் எடுத்தா, இதே ஐம்பது புள்ளி கேப் எடுத்தா அதுவும் மாறுபடும். இதை தான் நீங்க எளிமையா புரிந்து கொள்ளணும். இது முழுக்க முழுக்க ஆப்ஷன் வியாபாரம் அப்படிங்கிறது நீங்க வரைபடத்தை உள்நோக்கி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. இதை வந்து ஒரு போட்டியாளராக எப்படி சப்ளைக்கும் டிமாண்டுக்கும் ஒரு போட்டி நடக்கிறது தான் விலை மாற்றமா நீங்க ட்ரெண்ட் லைன் வரைவீங்க. நீங்க வரைபடத்துல ஒரு ட்ரெண்ட் லைன் வரைவீங்க, அந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே இருந்தா பை, ட்ரெண்ட் லைனுக்கு கீழே இருந்தா செல்லுங்கிற கான்செப்ட் போவீங்க. அப்ப இந்த ட்ரெண்ட் லைனோட அர்த்தம் என்ன அப்படின்னா இந்த கோடு தான் உங்களை தீர்மானிக்குது. அப்போ சப்ளைக்கும் டிமாண்டுக்கும் உண்டான கோடு இது. அப்போ இதற்கு மேல இருந்தா டிமாண்ட் இருக்குன்னு அர்த்தம், இதற்கு கீழே இருந்தா சப்ளை அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அதாவது ஹையிலிருந்து லோவை நோக்கி ஒன்று பயணம் நடைபெறும், லோவிலிருந்து ஹையை நோக்கி ஒரு பயணம் நடைபெறும். இந்த ரெண்டு இடம் தான் நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம், ஈக்லிபிரியம் சொல்லுவோம். நம்ம வந்துட்டு எக்கனாமிக்ஸ்ல படிச்சவங்களுக்கு தெரியும்.
இதில் வந்துட்டு சப்ளை அண்ட் டிமாண்ட் லால இது இருக்கும். இது வந்து ஜீரோ பாயிண்ட்னு அர்த்தம். இதற்கு மேலே இருக்கிற வர டிமாண்ட் இருக்குன்னு அர்த்தம், இதற்கு கீழே இருக்கிற வர சப்ளை இருக்குன்னு அர்த்தம். இதன் அடிப்படையாக வைத்து தான் நீங்கள் ட்ரெண்ட் லைன் கோடே வரைகிறீங்க. அந்த ட்ரெண்ட் லைன் கோடு என்ன அப்படின்னு சிலருக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. ஆக மொத்தம் அந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே இருந்தால் நீங்கள் என்ன எடுக்கிறீங்க, ட்ரெண்ட் லைனுக்கு கீழே இருந்தால் என்ன எடுக்கிறீங்க அப்படின்னு நீங்களே. அப்போ இது எதன் அடிப்படையில் வருதுன்னா சப்ளை டிமாண்ட் அடிப்படை. ஆனால் அந்த சப்ளை டிமாண்டு இங்கே வராது. இங்கே முழுக்க முழுக்க காலுக்கும் புட்டுக்கும் உண்டான சண்டை. அதற்கு தான் நம்ம ஒரு காணொலியை போட்டிருக்கிறோம். I T M call versus I T M put, A T M call versus A T M put, O T M call versus O T M put. இப்படித்தான் போட்டியாளர் மீ இருக்கும். இந்த போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அப்போ அவங்க தான் அந்த ஸ்ட்ரைக்கோட ஆதிக்கத்தை எடுப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த நீண்ட பதிவாக போயிட்டு இருக்கு. கால் விசஸ் புட். அப்போ ஸ்ட்ரைக் எதுக்காக? நம்ம எப்படி ஒரு நாட்டோட எல்லை பிரச்சனையில பண்றோம்னா அந்த நாடு வந்து அவங்கள தக்க வைக்கணுங்க. அப்ப இங்க வந்து இந்த ஸ்ட்ரைக்கை பத்தொன்பது ஐநூறை தக்க வைப்பதற்காக கால் போராடுகிறது, பத்தொன்பது ஐநூறு எனக்கு தான் என்று புட்டு போராடுகிறது. அப்ப அது போல இப்ப அர்த்தமணியா இருக்கும்போது இருபத்தி ஒன்னு எழுநூறு எங்களுடையது அப்படின்னு கால் போராட்டம், புட் போராட்டம். இதுல யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் தான் இருபத்தி ஒன்னு எழுநூறை சொந்தம் கொண்டாடுவார்கள் அப்படிங்கிற அடிப்படையில தான். அப்ப இதை இந்த ஃபைட்டை வச்சு தான் ரேஞ்சே நம்மளுக்கு ஃபிக்ஸ் ஆகிறது. அப்ப இதெல்லாம் ஒரு கணக்கியல் விதி இருக்கு. இதை நீங்க அடிப்படையாக புரிந்து கொண்டுதான் நீங்கள் வியாபாரம் செய்ய வேண்டும். அதனால நீங்கள் நீங்க கேட்ட கேள்விக்காகத்தான் இந்த இது, இதை உங்கள் உங்களுக்கு கோபப்படுத்தணும் அப்படின்னு ஒரு தெளிவுபடுத்தணும்ட்டு, உங்களுக்கு கோபமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய கேள்வினால மற்றவர்களுக்கு ஒரு விளக்கம் கிடைக்கணும் அப்படிங்கறக்காகத்தான் இந்த காணொலி நம்ம பதிவு செய்கிறோம். இப்போ நிஃப்டியோட நம்ம வந்துட்டு டிகேல தான் முடிஞ்சாங்க. அந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டிக்கு எவ்வளோ தூரம் முக்கியம்னு கொடுத்தோன்னு பார்க்கலாம். இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி முடிஞ்சால் இன்னொரு காணொலியாகவும் கூட நம்ம வந்து சிறப்பு காணொலியாகவும் கூட பதிவு பண்ணலாம். ஆனால் அதற்குண்டான ஆதரவு கரம் வெளியில வந்து இதை பத்தி புரியல அப்படிங்கறனால நீங்க கொடுக்கறது இல்லை. ஆனா வேண்டாம், இதை பத்தி பேச வேண்டாம். அப்போ அடுத்த எக்ஸ்பைரி நம்மளுக்கு பிப்ரவரி எட்டாம் தேதி வந்து நம்மளுக்கு இருபத்தொன்னு எட்நூறு காலும் இருபத்தொன்னு எழுநூறு புட்டும் ஒரு ஸ்ட்ராங்கல் பதிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது இருபத்தொ இருபத்தி ரெண்டாயிரம் கால், இருபத்தொன்னு எழுநூறு கால், இருபத்தி ஒன்று எட்நூறு புட் கொடுத்துருக்காங்க. எப்பவுமே இந்த மாதிரி ஐடிஎம் புட் வரக்கூடாது. அந்த ஐடிஎம் புட் அந்த ஐடிஎம் கால் எதுவுமே இந்த இடத்துல வரக்கூடாது. இந்த இடத்துல ஐடிஎம் புட் வந்திருக்கு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் முதல் இரண்டு இதில் நம்மளுக்கு இருபத்தொன்று எட்நூறு கால் எட்நூறு புட், அப்போ இருபத்தொன்று எழுநூற்றம்பது மத்தியாக இருக்க போகிறாங்க. அப்போ இருபத்தொன்று எட்நூறு, இருபத்தி ஒன்று எழுநூறு, இருபத்தொன்று எட்நூறு கால் இப்போ க்ளோசிங் நூற்றி இருபத்தொன்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தொன்று எழுநூறு புட் க்ளோசிங் நூற்றி அறுபத்தி நாலுனா இருபத்தொன்று ஐநூற்றி நா முப்பத்தி ஆறு.
அப்போ இருபத்தொன்று எட்நூறு காலுடைய ஹை இரநூத்தி அறுபதுனா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபது, இருபத்தொன்று எழுநூறு புட் இரநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி ஒன்று நானூற்றி ஐம்பது. அப்போ இருபத்தொன்று நானூற்றம்பது டு இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அப்படின்ட்டு வருது. அப்போ இது மொத்த கூட்டுத்தொகை பார்த்தா நம்மளுக்கு ஐநூற்றி பத்து புள்ளிகளாக வரும். டிவைட் பை டூ போட்டால் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. அப்போ இருபத்தி ஒன்று நானூற்றி ஐம்பதுல இருந்து இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணணும். அப்போ அஞ்சு பத்து, அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி அஞ்சு, இருபத்தி ஒன்று எழுநூத்தி அஞ்சுக்கு மேலே சந்தை இருப்பதும் இருபத்தொன்று எழுநூற்றி அஞ்சுக்கு கீழே சந்தை இருப்பதும் வேறுபாடாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இருபத்தொன்று எழுநூற்றி ஐந்தை மையமாக வைத்து நம்மளுக்கு சந்தை நகர்வு இது ஒரு மைய புள்ளியாக வச்சு நகரப்போகிறது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்ம பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி வந்து இது ஒரு மந்த நிலைக்கு போன மாதிரி இருக்கு. நாளை தினம் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகரிக்கிறதா குறைகிறதா அப்படிங்கிறத வைத்து தான் சந்தையோட பயணம் இருக்கும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பதினைந்துக்கு கீழே இருக்கிற வர நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸோட கிரீக்ஸ் வேல்யூ கம்மியாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு லாபத்தில் பதிவு பண்ணணும். நீங்கள் எந்த ஆப்ஷன் எடுத்தாலும் ஒரு நீண்ட பெரிய ஒரு ப்ராஃபிட் கிடைக்கணும்னு வெயிட் பண்ணால் உங்களுக்கு ஸ்டாப் லாசஸ் ஹிட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உள்ளது. அதனால் இதனை புரிந்து தெரிந்து அறிந்து நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்ம பெய்டு மெம்பர்ஸ் அப்படின்னு ஒரு குழு, குழுனா வாட்ஸ்அப் குரூப் கிடையாது, ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். நம்ம காலையில் சந்தை ஆரம்பமாகும் முன் ஒரு பதிவு, இண்டெக்ஸை பற்றி ஒரு பதிவு கொடுக்குறோம். சந்தை முடிந்த பின் இப்போ நம்ம காணொலி பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பதிவு வந்து கட்டணம் இல்லாமல் கொடுக்குறோம். சந்தை நேரத்தில் நம்மளுக்கு செவ்வாய் டியூஸ்டே, புதன் வெட்னஸ்டே, தேர்ஸ்டே வியாழக்கிழமை இந்த மூணு நாள் வந்துட்டு சந்தை நேரத்தில் உங்களுக்கு வந்துட்டு ஒரு பதினோரு மணிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள நம்மளுக்கு வந்து நேரலையில் சந்தை வந்து ஆய்வு பண்ணி நம்ம வந்துட்டு அது காணொலியை பதிவேற்றம் செய்து தருகிறோம். அது போக இப்போ புதிய ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். மாதத்தில் இரண்டு நாட்கள் நம்மளுக்கு வந்துட்டு நேரடியாக, அதாவது ஒரு லைவ் வெபினார் அப்படின்னு சொல்லலாம், அதன் மூலியம் கலந்து கொண்டு எப்படி நம்ம ஆய்வு செய்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம காணொலியாக நம்ம கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு அழைத்து பேச வேண்டாம், வாட்ஸ்அப் பதிவு மட்டும் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.